வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 147வது பாடலை கேட்போமே. வேனிற் பாதிரி கூன்மலரன்ன மயிர் ஏர்பு ஒழுகிய அம் கலுழ் மாமை நுண்பூண் மடந்தையை தந்தோய் போல இன்துயில் எடுப்புதி கனவே எள்ளார் அம்ம துணை பிரிந்தோரே. பாடியவர் கோப்பெருஞ்சோழன். தலைமகன் பிரிந்த இடத்து கனா கண்டு சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவன் தலைவன், தலைவியை பிரிந்த தலைவன். தூங்கும் பொழுது தலைவியை கனவில் கண்டு விழிக்கும் பொழுது தலைவியை காணாமல் புலம்புகின்ற தலைவன். பாடலின் அரும்சொற்பொருள் என்பது இல்லை. இப்பாடலுள் மயிர் என்பது வளைந்த பாதிரி மலரின் நடுவில் உள்ள மகரந்த கம்பிக்கு துய் என்பது பெயர். எனவே மயிர் என்பது பாதிரி மலரின் துய்க்கு ஆகு பெயராக வந்துள்ளது. பாதிரியின் பூ குறுமயிர் போல இருக்கும். எனவே இப்பாடலுள் பாதிரி மலரை மயிரேர்பு ஒழுகுக்கு உவமையாக காட்டியுள்ளார் புலவர். பாடலின் பொருள் கனவு கண்டு விழித்தெழுந்த தலைவன். கனவே தலைவியை தருவது போல தந்து துயில் எழுப்பி இவ்வாறு என்னை துன்புறுத்துகிறாயே. வேனிற்காலத்து மலரும் பாதிரியின் மலரில் உள்ள துய் போன்று மயிர் எழுச்சியுற்ற ஒழுங்குபட்ட அழகும் அழகொழுகும் மாமையும் நுண்ணிய வினைத்திறன் அமைந்த அணிகலன்களும் அணிந்த தலைவியை கனவில் தந்தாய். ஆனால் கனவில் தந்த தலைவியை என்னோடு இருக்க நீ அனுமதிக்கவில்லை. தந்தாய் போல காட்டி இன்துயில் எழுப்பி என்னை துன்புறுத்துகின்றாய். என் இனிய துயிலை, எனது இனிய உறக்கத்தை கெடுத்து விட்டாய். கேட்பாயாக, உன் செயலால் துணையை பிரிந்து இருக்கின்ற காதலர்கள் உன்னை இகழ மாட்டார்களா? இகழுவார்கள், உன்னை எள்ளுவார்கள் என்கிறான் தலைவன். காதலின் முதிர்ந்த நிலை. எனவே கனவிடம் சொல்லாடுகின்றான் தலைவன். நனவினான் நல்கா கொடியர் கனவினான் என் எம்மை பீழிப்பது என புலம்புகிறாள் குறள் தலைவி. நனவில் என்னிடம் அன்பு காட்டாத தலைவன் கனவிலும் வந்து ஏன் என்னை துன்புறுத்துகிறான் என்பது அவள் கேள்வி. கனவு பற்றிய ஓர் அழகிய அகப்பாடல் தலைவனின் கூற்றில் அமைந்துள்ளது. நனவில் பிரிந்திருக்கும் தலைவியை கனவில் காண்கின்ற தலைவன்.
தூக்கத்தில் இருந்து எழுந்ததும் தலைவியை காணாமல் கனவிடம் தன் தலைவியின் மெய்யழகை புகழ்கின்ற தலைவன். கனவு பற்றி 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு தமிழன் உணர்ந்து அதை ஓர் அகப்பாடலுள் பாடுபொருளாக்கி காதல் பாடலில் அந்த கனவை பதித்திருக்கும் கோப்பெரும் சோழனின் கவித்திறன் கவின் மிக்கது. மீண்டும் ஒரு முறை பாடலை படிப்போமே. வேனிற் பாதிரி கூன்மலரன்ன மயிரேர்பு ஒழுகிய அம் கலுழ் மாமை நுண்பூண் மடந்தையை தந்தோய் போல இன்துயில் எடுப்புதி கனவே எள்ளார் அம்ம துணை பிரிந்தோரே. துணை பிரிந்தோரே. கனவு இருவருக்கும் பொதுவானது, தலைவிக்கும் தலைவனுக்கும் பொதுவானது. எனவே துணையை பிரிந்தோர் எனச் சுட்டுகிறது பாடலடி. வேனிற் பாதிரி கூன்மலர் மயிரேர்பு ஒழுகிய அம்கலுழ் மாமை நுண்பூண் மடந்தை ஆகியவை தலைவியின் அழகை சொல்லுகின்ற தொடர்களாகும். தலைவியை பிரிந்த தலைவன் என்பதால் பாலை பாடல் ஆயிற்று. கனவை பற்றி சொல்லுகின்ற ஓர் அழகிய தலைவிக்குள், தலைவியின் அழகுக்குள் கரைந்த தலைவன். எனவே கனவிடம் அவன் பேசியது வியப்பில்லை அன்றோ. இப்பாடலுள் வரும் கனவே என்னும் சொல் சங்க இலக்கியம் முழுமைக்கும் இப்பாடலுள் மட்டுமே ஒரே ஒரு இடத்தில் வந்துள்ளது. கனவு என்னும் சொல் பின்னொட்டுக்கள் இன்றி 10 இடங்களிலும் கனவு கொல் என்று ஒரு இடத்திலும் வந்துள்ளது.